வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் என்னப்பா இது ஒம்பது மணிக்கு வர அப்புறமா பத்து மணிக்கு வர அப்படின்ட்டீங்களா? தூங்கிட்டேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அலாரம் எப்பயும் ஆஃப் பண்ணிட்டு தூங்க மாட்டேன். பட் இன்னைக்கு முதல் தடவையாக அதுவும் ஒரு மணி நேரம் தூங்கிட்டேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. I am very sorry வராததுக்கு. ஆனால் எதுவும் பெருசாக நடக்கலை. நான் கூட வராதப்ப ஏதாவது நிறைய அப்டேட்ஸ் வந்துடும், பயங்கரமாக ஏதாவது இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். ஆனால் எதுவுமே வரல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ யார் எவிக்ட் ஆயிருக்கா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக நமக்கு வந்திருக்குது நம்ம அரோரா வந்து எவிக்ட் ஆயிருக்காங்க நாலாவது பிளேஸில் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஓகே, விக்ரமும் வந்து கிட்டத்தட்ட மூணு நாளில் வந்து வந்துடுவான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகேங்களா, த்ரீ ஃபோர். சரி, அப்போ யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிகல்ஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருன்னா ரன்னர் சபரி, வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் அப்படின்ற மாதிரி. பட் ஷூட்டிங் நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இன்னும் நடக்கலை, இனிமேல் தான் வந்து நடக்க போகுது. அப்போ அதுக்குள்ளேயும் எப்படி இது போடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா யாருனாலும் நியூஸ் போடலாம், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பிஆர் செட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த காசு வந்து போகும். ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து டிப்ளாய் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு நம்ப முடியாது. இந்த ரிசல்ட் வந்து அவங்க மூணு மணிக்கு வந்து எப்போ அறிவிப்பாரோ சேதுபதி அவர்கள் மதியானம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ நான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. You got my point guys? எஸ்ன்னு கேட்குதா? யாருக்காவது கேட்குதா? எஸ்ன்னு சொல்லுங்க. அப்படியே உட்காந்துட்டே இருக்கீங்க, ஒரு ஐ கூட இல்லை இன்னைக்கு. சண்டே மூட்ல இருக்கீங்களா எல்லாம்? ஆ ஹாய் சின்சான், ஹைமா. ஓகேவா? ஸோ ரெண்டு பேரும் தான் இப்போதைக்கு விட்டு. ஆனால் இது வரைக்குமே தகவல் வந்து ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து தான் வருதே தவிர அஃபீஷியலாக என்ன யாரும் போடல. ஓகே, சும்மா போட்டுட்டு இருக்காங்க, கிளப்பிட்டு இருக்காங்க வைங்களேன். நேற்று வந்து விக்ரம் மொத எவிட்டுன்னாங்க, அடுத்து இப்போ அவே அரோரா எவிட்டுன்றாங்க. அதனால நம்ம யாரையும் நம்ப வேண்டாம். ஒரு மூணு மணிக்கு பொறுமையா இருங்க நான் சொல்றேன். ஓகே, ஸோ பாரு இன்னைக்கு வந்து என்னென்னலாம் வந்து பாவம் அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா சும்மாவே சேதுபதி வந்து சும்மா ஒரு மாதிரி பேச விடாம பண்ணுவாரு. இந்த வட்டமாச்சு அந்த பொண்ணை பேச விடுங்கடா தயவு செஞ்சு. ம் தயவு செஞ்சு அந்த பொண்ணை பேச விடுங்க. நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், அந்த பொண்ணை விட்டுறாதீங்க. கூப்பிட்டு வச்சு திருப்பியும் வந்து உன்னுடைய அந்த என்ன நல்லா இருக்கீங்களா, அது பண்றீங்களா, இது பண்றீங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லாதீங்க, தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ம் கூப்பிட்டு வந்தா அந்த பொண்ணை பேச விடு, என்ன நினைச்சிட்டு இருக்காங்கிறத கேளுங்க. அப்புறமா நீங்க என்ன வேணா காட்டணும்னா காட்டுங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. கூப்பிட்டு வச்சுட்டு வந்தோடனே வந்து பாத்தீங்கன்னா என்னத்தையாவது வந்து பேசிட்டு நீங்க பண்ண தப்பு ஏதாவது வெங்காயம் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க வைங்களேன், ஆ அவள்தான் ஒண்ணு.
சும்மா பார்த்துனே இருக்கேன் நானும். பத்து நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்கங்க. பார்வதி கேட்டிங்களா? அது பத்தே நிமிஷம் தான் டைம். அதுக்குள்ள நீ என்னாலும் பண்ணிக்கோங்க, நான் வருவேன், என்னாலும் பண்ணிக்கோங்க. நான் உட்கார மாட்டேன் ஃபினாலே இன்னைக்கு. நான் வருவேன், பத்து நிமிஷம் தான் வந்து நான் ஷூட் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டே இருப்பேன். நான் நான் உட்கார கூட மாட்டேன் அப்படின்னு. அதுதான் செருப்படி. சரி, ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவ்வளவு தூரம் ஸ்ட்ரெஸ் பண்றாங்களேங்க, யாரா இருந்தாலும் கொஞ்சம் மனசு மாறும்ல. வந்துருங்க ப்ளீஸ், நீங்க இல்லைன்னா டிஆர் டிஆர்பி இல்லை, கண்டென்ட் இல்லை, ப்ளீஸ் எங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணி கொடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்கல்ல. அப்ப என்ன பண்றது? என்னடா இவங்க இவ்வளவு பெரிய ரேஞ்சில் இருக்காங்க, இவங்க எதுக்கு நம்மள தான் கெஞ்சுறாங்க, சரி வந்து தொலை போ அப்படின்ற மாதிரி. ம் ஆனா சேதுபதி உண்மையான உண்மையான அவர் வந்து ஏதாவது மைண்ட்ல வந்து நீங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்க மக்கள் மனசு அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் அதையாச்சும் சொல்லணும். இன்னைக்கு சொல்லுவாரா அப்படிங்கிறத பார்ப்போம். சொல்ல மாட்டான். இல்லடா தம்பி, இன்னும் இல்லடா மேட்டு, அது விகடன்ல போட்டிருக்கான் ஆர்டிகல்ல, பட் அதுவும் பிஆர் நினைச்சா பண்ணலாம். புரியுதா உனக்கு? உனக்கு புரியுதா இல்லையா? விகடன்ல பெரிய பெரிய ஆர்டிகல் எல்லாம் போட்டாங்க. ஆனாலும் மூணு மணி தான் ஷூட்டிங் ஆரம்பிக்கும். நம்ம ஆரம்பிச்சோடனே சொல்லலாம், ஓகேவா? இப்போதைக்கு சொல்ல வேணாம். நம்ம இப்போதைக்கு ஆர்டர் வந்து எல்லாத்துலயும் என்ன பேசி வச்சிருக்காங்கன்னா, திவ்யா, சபரி, அப்புறம் வந்து விக்ரம், அரோரா. ஓகேவா? இதான் ஆர்டர் இப்போதைக்கு. திவ்யா, சபரி, விக்ரம், அரோரா. அரோரா தான் கடைசி எவிக்ட் ஆயிருக்கா. ஓகேவா? இப்படிதான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, மக்களுடைய வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா இல்லையா விஜய் சேதுபதி பார்வை? அதை மட்டும் சொல்லுங்க யாராவது. ஐயா அதெல்லாம் சொல்ல மாட்டா பாஸ், நீங்க வேற அப்படின்றீங்களா? அரோரா தான் சொல்லுவா, மக்கள் உங்களை வெற்றி பெற படிச்சுட்டாங்க, வெற்றி பெற வைக்கலாம் நீங்க வெற்றியாளர் அப்படின்னு சொல்லி அரோரா கிட்ட தான் சொல்லுவாப்ல அந்த மனுஷன். அரோரா நீங்க நாலாவது வீட்டே வந்திருக்கீங்கன்னு சந்தோஷப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நீங்க இதுவே ஒரு வெற்றி தான் உங்களுக்கு. அழகா இருக்கு மேடம், அழகா இருக்கு. ஏய், what are the chances of giving the title officially to V J Paru? ஏமா என்னம்மா நீங்க ஆட்டத்துல இல்லாம எப்படி டைட்டில் கொடுக்க முடியும் சிம்பிளா? ஓகே, ஸோ அதனால நம்ம வந்து இப்போ பிஆர் பரப்பி விடுற ஜிமிக்ஸா கூட இருக்கலாம். இப்போ இப்போ வந்திருக்கிறது.
புரியுதா சொல்றது? இப்போ பிஆர் வந்து நிறைய காசு இருந்து நம்ம வந்து காசை கொடுத்து எல்லா இடத்துலையும் வரணும், என் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிப்ளாய் பண்ணி வைக்கலாம். இன்னும் ஒரிஜினல் சோர்ஸ்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஏன்னா எல்லாம் சினிமா போடுறவன் எல்லாம் ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா சினிமா ரிவ்யூவராக இருக்கான், அவன்லாம் காசு கொடுத்தா என்னாலும் பண்ணுவான், அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருக்கானுங்க. விகடனும் நீங்க காசு கொடுத்தா பத்திரிகையில போடுவாங்க, சொன்னா போட்டுருவாங்க. ஓகேவா? அதனால நம்ம யாரையுமே இப்போ நம்ப முடியல. அதனால மூணு மணிக்கு நாலு மணிக்கு வந்துடும் அதனால சொல்றேன். ஆனா இதுதான் மோஸ்ட்லி ஆயிருக்கும். அது பெரிய இது பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் யாருக்குமே இல்லை மக்கள்கிட்ட. ஓகேவா? இவங்க வாங்கணும், அவங்க வாங்கணும், இவங்க ரெண்டாவது மூணாவது இருக்கணும்லாம் எதுவுமே இல்லை. ஓகேவா? அதனால எதுனாலும் வரட்டும், நமக்கு அதை பத்தி யோசிக்கவே வேண்டாம். நான் வந்தோடனே அப்டேட் கொடுக்குறேன். They have to give her B B queen. Okay, பிஆர்னா யாரு ப்ரோ? உங்களை மாதிரி தான் அவங்களும் பேசுவாங்களா? இல்லை, எங்களை மாதிரி அவங்க பேசுவாங்க, பட் காசால காசு கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு, அவ்வளோதான். ஒரிஜினல் சோர்ஸ் தான் நம்ம எபிசோடு தான் நான் பார்க்கணும். இல்லடா, அதுதான் புரியுது தம்பி. இப்போ என்னன்னா எனக்கே அந்த சோர்ஸ் தெளிவாக சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் வச்சிருக்க சோர்ஸ் வந்து எவிக்ஷன் அப்டேட் ஒருத்தவங்க பண்ணுவாங்கல்ல, அவங்களே இருங்க ப்ரோ, இருங்க இருங்க இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால தான் நான் சொல்ல முடியல ஓப்பனா இதுதான் அப்படின்ட்டு. புரியுதா? பட் மக்கள் அதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணுவாங்க, அதுதான் சொல்றேன்ல, ட்விட்டர்ல வாங்குற மாதிரி அவங்க பிஆர்ஸ் வந்து பண்ணுவாங்கங்க. நான் ஏற்கனவே பிஆர் பத்தி கிளாஸ் எடுத்துட்டேன், அது எப்படி இருக்கும்ட்டு. திருப்பி திருப்பி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. உனக்கு வேற வேலை இல்லையா மூதேவி, வேலை பார்த்து தானே இருக்கேன் இப்போ. அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. இப்ப பிஆரோடைய ஒரு சிம்பிளான வேலை என்னன்னா, இப்ப நீங்க கொடுக்குற காசை பொறுத்து உங்களுக்காக கூவுவாங்க, அவ்வளவுதான். இதுதான் பிஆர் சிம்பிளா சொல்ல போனா. ஓகேவா? அவ்வளவுதான். அப்படியே பில்டப் பண்ணுவாங்க. என்ன இப்ப ரஜினிகாந்த் வெளியே வராரு அப்படின்னா Rajinikanth super star super star அவரை மாதிரி மிஞ்சி யாரும் கிடையாது, அவர் தான் அறுபது வயசு வரைக்கும் ஆடுற ஆள்றாரு சினிமாவா, ஊ ஊ ஊன்னு வரவே மாட்டாங்க. நீங்களும் பார்வதி பிஆர் தானே? அதாவது பார்வதி பிஆர்னா நான் காசு வாங்கல ஆக்சுவலா, புரியுதா? எம்பி எம்பி நான் காசு வாங்கி ஒரு விஷயம் பண்ணல. ஸோ அதனால நம்ம அப்படி சொல்ல முடியாது, நான் பிஆர்னு சொல்ல முடியாது. ம் பாரு பிரான்ஸுக்கு treat today. Okay, miss you brother, take care. பாரு வந்துட்டாங்களா? அப்புறம் வந்துட்டாங்க வந்துட்டாங்கம்மா, இன்னைக்கு வருவாங்க எபிசோட்ல. Miss you brother. ஆமா பிஆர்னு சொல்லு ப்ரோ. பாருடா, லவ் you பாரு. நான் எதுக்குங்க பிஆர்னு சொல்லணும்?
Or would it be better if it ஏன் திட்டுறீங்க சேதுபதி சார், ஏன் திட்டுறீங்க? We are all P R of Paru fans. யார் டைட்டில் வின்னர் ப்ரோ? இப்போதைக்கு ரூமர்ஸ் வந்து நிவேதா, திவ்யா, திவ்யான்னு பேசிக்கிறாங்க. பிடி பிடி. சரி, யாராலும் வின் பண்ணட்டும், ஜாலியா பார்த்துட்டு கடந்து போவோம். Why V J S angry bro? அதான் அவர் வந்து செம கடுப்பா இருக்காரு. என்னடா இவ்வளவு பேர் நாலு பேர் மிச்சரா வந்திருக்கீங்களே ஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பார்வதியும் கமருதையும் கூப்பிட்டுருக்காரு. டிஆர்பி என்ன நக்கிட்டு தான் போ அப்படின்ற மாதிரி பேசி செம கோவப்பட்டு அதுக்கு தான் கூப்பிட்டுருக்காரு. பாருங்க அப்படின்னு ஃபோன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதுதான் பிரியங்கா கார்த்தி, எந்த ஒரு லூசு பைய இதுவும் மென்ஷன் பண்ணாதீங்க, உங்களை நான் பிளாக் பண்றேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு. Sorry, twenty four hours message பண்ண முடியாது, அடுத்து நீங்கள் வந்து பண்ணிங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திருப்பி திருப்பி. ஐயோ அடுத்தது கதையை பத்தி பேச போற சொல்லியா? ஐயா ஐயோ அடுத்தது எதை பத்தி பேச போற சொல்லியா? சொல்றேன் சொல்றேன் கண்டிப்பா. Thank you I C edit. Vijiith will miss your review. இதெல்லாம் ரெட் கார்டு கொடுக்குறப்ப அந்த ஐஏஎஸ் தெரியாதா? ஆமா அதெல்லாம் தெரியாது. ஏங்க ரெட் கார்டு அவர் மட்டும் டெசிஷன் எடுக்கலங்க. நிறைய பேர் அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த எத்தனை வீடியோ இருக்குல்ல, பார்வதிக்கு எதுக்கு பிரச்சனையாச்சுன்னு நான் சொல்றேன். மேக்கர்ஸ்க்குலாம் அப்போ வந்து ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த எண்ணம் தோணலையா? ஓகேவா? ஆனா அந்த வீடியோ இருக்குல்ல, காலில் வச்சு ஜிங்குன்னு மிதிக்கிறது, அப்ப கீழே விழுற வீடியோ இருக்குல்ல, அந்த வீடியோ எடுத்துட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, சினிமா பிரபலங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணாங்க. ட்விட்டர் இன்ஃபுளுசர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணி ஃபிலிம் யூனியன் வரைக்கும் போயிடுச்சு, டைரக்டர்ஸ் யூனியன் வரைக்கும் போயிடுச்சு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க, அதை எடுத்து பாக்குறப்ப அரசியல்வாதிங்க அந்த மாதிரி பொலிட்டிக்கலும் போயிடுச்சு. எப்படி இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து வெளியே உள்ள வச்சிருக்கீங்க, நீங்க உடனே தூக்கணும், இல்லாட்டி நீங்க உங்களை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காங்க சேதுபதி. ஸோ அதுக்கு மேல அவர் என்ன பண்ண முடியும், வந்தவொடனே தூக்கிட்டாப்புல, அவ்வளவுதான். பயங்கரமா அது அது பார்வோடைய நல்ல நேரம் இல்லை, அது பார்வோடைய நேரம் சரியில்லைம்பாங்கல்ல, அந்த மாதிரி நேரம் சரியில்லாம அந்த பொண்ணுக்கு அப்படி ஆயிடுச்சு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் கிடையாது. அந்த டைம் அந்த டைம் அந்த பொண்ணுக்கு ரொம்ப மோசம், அவ்வளவுதான். ஒரு கேமை கேமை பார்க்க முடியல, அதான் ப்ராப்ளம். அது அப்படி பண்ணிட்டாங்க. ரியாலிட்டியோட கண்டக்ட் பண்ணி மக்கள் வந்து ஐயோ எத்திட்டாங்க, அவளுக்கு இப்படி ஆயிடுச்சா ஆயிடுச்சு ஆயிடுச்சு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Okay, it's okay it's okay. கேம்னா அப்படிதான் இருக்கும். டுடே ஷூட்டிங் ஸ்டார்ட்ஸா ப்ரோ? நேத்தே பாதி முடிஞ்சிருச்சுமா, இன்னைக்கு வின்னர் மட்டும் அனௌன்ஸ் பண்றான், அவ்வளவுதான். Vijiith will miss your review from tomorrow. ரொம்ப நன்றிமா.
Thank you. Power தான் title winner, real gamer. Okay. V V ultimate இருக்கா ப்ரோ? இல்லை இல்லை, அல்டிமேட் இல்லைங்க. Happy for your review success after red card. They both are talking of the show. Yes, நீங்கள் நல்லா ரிவ்யூ பண்ணுறீங்க, தென் உங்களை ஃபாலோ பண்ணுறோம். Please be genuine. Thank you M P M P. ஜென்யூனாக இருக்கேன்ப்பா தம்பி. உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்றதுக்காக நான் ஜென்யூன் இல்லைன்னு ஆயிராது. ஓகே, இப்போ உங்களுக்கு பார்வை பிடிக்கல அப்படின்றதுனால நான் பார்வை பற்றி பேசும்போது காண்டா தான் இருக்கும் உங்களுக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து ஜென்யூனா இல்லை அப்படின்னு தோணும். ஆக்சுவலாக நான் வந்து எப்பயுமே ஜென்யூனாக தான் இருப்பேன். I feel what I feel, I feel what majority of the audience feel அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். நான் யாருக்கிட்டையும் ப்ரூவ் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஓகே, பார்வதி ஸ்டேஜில் பேசிட்டாங்களா ப்ரோ? ஐயா இனிமேல் தான் ஷூட்டிங் மூணு மணிக்கு தான் ஆரம்பிக்க வருவாங்க. இருங்க சொல்கிறேன், அப்படின்னு சொல்கிறேன். ஃபினாலே ஷூட்டுக்கு முன்னாடி தான் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வருவாங்க அப்போதான். ஷோ மறந்துட்டோம், பாரு என்ட்ரிக்கு தான். சுபா குறும்பு அப்படியே விஜய் ஹோஸ்ட் பண்ண சீசன் பார்க்கக்கூடாதுன்னு அப்பவே சொன்னேன். எஸ் ப்ரோ, விஜய் ரிமூவ் பண்ணாலும் ஹோஸ்ட்ல இருந்து அவருக்கு ஃபுல் எபிசோட் பார்க்காம வந்து பேசுறாரு. ஏங்க அதெல்லாம் அவங்க காட்டுவாங்க முன்னாடி. எஸ் சுஜிதா, நன்றி நன்றி. Thank you for your comments. Sathyakala thank you தேங்க்யூமா. கெவின் ராகர் பாரு டாங்கோ ஃப்ரம் மிஸ்டர். இதெல்லாம் தப்பு தம்பி Kevin, it's very wrong. She should come bro, all the mixtures must know her fans power. Okay okay. இல்லப்பா என்ன எதுவுமே வரல, கன்ஃபார்ம் ஆகல, நான் வந்தோடனே சொல்றேன். ஓகேவா? சரி பாப்போமா, பாய். நெக்ஸ்ட் ப்ரோமோக்கு அப்படி எப்படி லைவ் வரேன். ப்ரோமோஸ் எல்லாம் லைவ் வந்து அப்படி டிஸ்கஸ் பண்ணலாம் கொஞ்ச நேரம். ஓகேவா? Vijay Parvathi genius brother, thank you. Tamil Tamil Arasi mixture boss nine super. Karthik ஸ்ரவே, கார்த்திக் ஸ்ரவேஸ், அது வந்து ஒரு இதுடா தம்பி, ஒரு ஃபன்னு தான், அவ்வளோதான். ஃபன்னுக்கு பண்றது அவ்வளோதான். ஓகே, எதுவும் ஃபீல் பண்ணாத. விஜயஸ் பார்த்தாவே கோவம் வருது. ப்ரொமோன்னு பார்த்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன். சரி ஓகேங்க, பாய். Miss you guys. அடுத்த வீடியோ வரேன்.